வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலக்ஷ்மி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இளம் தொழில் முனைவோருக்கு சலுகை கடன் வெளியான மகிழ்ச்சி தகவல். விவசாய தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிக்க சலுகை கடன். தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த முன்பிணை மனு நிராகரிப்பு. நாடாளுமன்ற வளாகத்தில் உயிர் மாய்த்த எம்பி. 1000 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சாரதி அனுமதி பத்திரம் விநியோகம். அரசு பல்கலை கல்விசாரா ஊழியர்களின் அடையாள வேலைநிறுத்த போராட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
விவசாயம் மற்றும் தொழில்துறை துறைகளில் இளம் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் சலுகை கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. முதலீட்டை ஊக்குவிக்க சலுகை நிதி வசதிகள் இல்லாதது விவசாயத்துறையில் தொழில் முனைவோரை உருவாக்குவதற்கு ஒரு தடவையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலைமை இளம் தொழில் முனைவோருக்கு விவசாயத்தின் மீதான ஈர்ப்பை குறைப்பதாகவும், பயிரிடப்படாத நிலத்தின் அளவை அதிகரிப்பதாகவும், உணவு உற்பத்தியை குறைப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. எனவே 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவின்படி விவசாயம் மற்றும் தொழில்துறை துறைகளில் ஈடுபட்டுள்ள தொழில் முனைவோரின் மேம்பாட்டுக்காக சலுகை கடன் திட்டத்தை செயல்படுத்த 500 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டம் 5 வருட காலத்துக்கு செயல்படுத்தப்படும். மேலும் ஒரு பயனாளிக்கு அதிகபட்சமாக 5 மில்லியன் கடன் வசதியை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சலுகை கடன் திட்டத்தின் கீழ் பயனாளிகளிடமிருந்து வசூலிக்கப்படும் வட்டி நிலுவையில் உள்ள கடன் தொகையில் ஆண்டுக்கு 4% என கூறப்படுகிறது. அதன்படி இலங்கை வங்கி, மக்கள் வங்கி மற்றும் பிரதேச அபிவிருத்தி வங்கியுடன் இணைந்து தொடர்புடைய சலுகை கடன் திட்டத்தை செயல்படுத்த விவசாயம், கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விவசாயத்துறையில் இளைய தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குவதற்கு நிதி வசதிகள் இன்மையால் ஏற்படும் தடைகளை நிவர்த்தி செய்ய 2025 வரவு செலவு திட்டத்தின் கீழ் விவசாயம் மற்றும் கைத்தொழில் துறைகளில் தொழில் முயற்சியாளர்களை அபிவிருத்தி செய்ய 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த சலுகை கடன் திட்டம் 5 ஆண்டுகளுக்கு நடைமுறைப்படுத்தப்படும். ஒரு பயனாளிக்கு அதிகபட்சம் 5 மில்லியன் ரூபாய் வழங்கப்படும். ஆண்டுக்கு 4% வட்டி விகிதத்தில் கடன் வழங்கப்படும். இதன் மூலம் 5 ஆண்டுகளில் 50,000 விவசாய தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குவது இலக்காக கொண்டு இலங்கை வங்கி, மக்கள் வங்கி மற்றும் பிரதேச அபிவிருத்தி வங்கியுடன் இணைந்து இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இத்திட்டம் தரிசு நிலங்களின் அதிகரிப்பை தடுத்து உணவு உற்பத்தியை மேம்படுத்துவதற்கு உதவும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்குமாறு முன்பிணை கோரியும் தாக்கல் செய்த முன்பிணை மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இன்று கோட்டை நீதவான் நீலப்புலி லாங்காபுரம் முன்னிலையில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கடந்த 2022 மே 9ஆம் தேதி காலிமுகத்திடல் மற்றும் அலரி மாளிகைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னகோன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் கூறியிருந்தார். சட்டத்தினை மதிக்கும் ஒருவரின் முன்பிணை கோரிக்கையை பரிசீலிக்கும் இயலுமை நீதிமன்றத்துக்கு உள்ள போதிலும் நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த ஒருவரின் கோரிக்கையை பரிசீலிக்க முடியாது என நீதவான் தமது உத்தரவில் தெரிவித்தார். எனவே நீதிமன்றத்தை தவிர்ப்பது சட்டத்தை மதிக்கும் ஒருவரின் செயற்பாடாக அமையாது என கூறி கோட்டை நீதவான் நிலப்புலி லங்காபுர தேசபந்து தென்னகோனின் முன்பிணை விண்ணப்பத்தை நிராகரித்தார். பின்லாந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் உடல் நேற்றைய தினம் அந்நாட்டு நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாட்டின் சமூக ஜனநாயக கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்த 30 வயதுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எமிலி பெல்டோனனின் உடலே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அவர் நாடாளுமன்ற கட்டடத்துக்குள் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தின் அனைத்து அதிகாரப்பூர்வ அலுவலகங்களையும் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிறுவப்பட்ட மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அலுவலகம் திறக்கப்பட்டிலிருந்து மொத்தம் 1388 சாரதி அனுமதி பத்திரங்கள் வெளிநாட்டினருக்கு வழங்கப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் 3ஆம் தேதி அமைக்கப்பட்ட பிரத்யேக உரிமம் வழங்கும் கருமப்பிடம் இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டினரின் வசதிக்காக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆகஸ்ட் 3 முதல் 17 வரை மொத்தம் 1338 சாரதி அனுமதி பத்திரங்கள் இங்கு வழங்கப்பட்டுள்ளன. முன்னதாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சாரதி அனுமதி பத்திரங்களை பெற வெராஹெராவில் உள்ள அலுவலகத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. இதேவேளை நாட்டுக்கு வருகை தரும் வெளிநாட்டினருக்கு 2000 ரூபாய் என்ற குறைந்த கட்டணத்தில் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவது தொடர்பில் இலங்கை சுற்றுலா சாரதிகளின் ஒன்றியம் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. குறித்த நடைமுறை காரணமாக அந்த தொழிலை நம்பியிருப்போர் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக அந்த சங்கத்தின் பிரதிநிதி அமில கோரலகே குறிப்பிட்டுள்ளார். அனைத்து அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் அதனுடன் இணைந்த நிறுவனங்களின் கல்விசாரா ஊழியர்கள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். பாதட்டில் முன்வைக்கப்பட்டுள்ள சில முன்மொழிவுகளினால் பல்கலைக்கழக ஊழியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைத் தலைவர் மங்கள தப்பரேவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக பல்கலைக்கழகங்களில் ஆய்வு நடவடிக்கைகள், விரிவுரைகள், மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளை அனைத்தும் ஸ்தம்பிதம் அடையலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.